கணபதி காணோபத்யம் என்ற ஒரு வழிபாட்டு முறை 5ஆம் நூற்றாண்டில் தொடங்கியதாக விக்கிப்பீடியா மூலம் தெரிந்து கொண்டேன். காணாபத்யம் காணாபத்யம் என்றால் பல கணங்களை கொண்டது. அது கணபதியை குறிப்பதாகும், குறிக்கும் சொல்லாடல் காணாபத்தியம். காணாபத்தியம் அது கணபதி பல கணங்களை கொண்டது என்று பொருள்படும். அந்த காணாபத்தியம் எதை பற்றி சொல்கிறது என்றால் அது கணபதியை பற்றி. கணபதிக்கு பல பெயர் உள்ளது. விக்னேஸ்வரன், கணபதி, மகா கணபதி, பாலகணபதி என்று பல சொல்லாடல்கள் இருக்கிறது. இதற்கு அடிப்படையாக இருப்பது புராணங்கள்தான். எப்படி விஷ்ணு புராணம், கருட புராணம், மார்க்கண்டேய புராணம் என்ற வரிசையில் காணாபத்தியமும் ஒன்று இருக்கிறது. கணபதியை முதற் பொருள் கடவுளாக வழிபடுவது காணாபத்தியம். எத்தனையோ புராணங்களில் 18 புராணம் சொல்லப்பட்டது. அதில் ஒன்று காணாபத்தியம். அதனுடைய புராணங்களை நோண்டி பார்த்தால் சிவன், பார்வதி அவர்களுக்கு பிறந்த மகன் என்றும் பல கதைகள் சொல்லப்படுகிறது. கதைகளை பற்றி தெரிந்து கொள்பவர்களுக்கு இந்த காணாபத்தியம் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த கணபதி பற்றி, விக்னேஸ்வரன் பற்றி, மகா கணபதி பற்றி இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பாலி தீவு, அதுவும் இந்துக்கள் வாழ்கின்ற இடமாகும். கணபதி அல்லது விக்னேஸ்வரன் அல்லது விநாயகர் இதெல்லாம் அங்கே பல சிலைகளை அவர்கள் நிறுவியுள்ளனர். பாலி தீவில் பெரும்பாலும் இருப்பவர்கள் இந்துக்கள். அவர்கள் இந்த வேதங்கள், உபநிடதங்கள் மற்றும் இருக்கக்கூடிய மகாபாரதம், விஷ்ணு புராணம் போன்றவைகளை உள்ளடக்கியது. அவர்கள் வழிபாட்டு முறையே வேறானது. அவர்களும் 5ஆம் நூற்றாண்டில்தான் அங்கே இந்த கணபதி சென்றது என்று விக்கிபீடியா மூலம் பல தகவல்களை, ஒன்றை தொட்டால் அடுத்ததற்கு போகும், அதை தொட்டால் அடுத்ததற்கு போகும், இப்படி தொடர்ந்து 1 மணி நேரம் அதை வாசித்து தெரிந்து கொண்டேன். இதெல்லாம் இந்து சமயம்தான், இந்து மதம்தான். இந்தியா என்றாலே இந்து மதம் என்ற பெயரில் இருக்கிறது. இவர்கள் இந்த பௌத்தத்தையோ சமணத்தையோ பெரிதாக அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் அது மிக பழமையானது என்று கருதப்படுவதால். வேதங்கள் என்றாலே வேதவியாசர், அது கிமு 3ஆம் நூற்றாண்டு என்று விக்கிபீடியா சொல்கிறது. அதற்கு முன்பே இந்த பகவத்கீதை எழுதப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதெல்லாம் சமஸ்கிருதத்தில்தான் எழுதப்பட்டு பிற்காலத்தில் தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது.
எனவே இந்த காணோபத்யம் கணபதி, விக்னேஸ்வரன், விநாயகர் என்று 5ஆம் நூற்றாண்டில் இருந்து தொடங்கி இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தோனேஷியாவில் பாலி வரை, பாலி தீவு அங்கே நான் சென்று வந்துள்ளேன், அதுவரை அது பரவியுள்ளது. இந்துக்கள் பெரும்பாலும் இந்து மத கோட்பாடுகளையே கொள்கைகளையே கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அங்கேயும் அந்த சாதி பேதங்கள் மூன்றாக இருக்கிறது. பிராமணர்களும் அங்கே இருக்கிறார்கள், சூத்திரர்கள் என்று சொல்வதில்லை. அடுத்த 2 பிரிவுகள் அங்கே இருக்கிறார்கள். இந்த சடங்குகளை செய்பவர்கள் எல்லாம் அங்கே பிராமணர்கள்தான். அவர்கள் பல முறைகளை மற்றவர்களை சேர்க்க விட மாட்டார்கள். நாம் எல்லாம் ஆயிரக்கணக்கான நாடுகளிலிருந்து பலர் பாலி தீவிற்கு வந்து சுற்றுலா செல்கிறார்கள். நான் 5 நாட்கள் அங்கே தங்கியிருந்தேன். ஒரு 15 கோவில்களை சென்று வீடியோ எடுத்துள்ளேன், படம் எடுத்துள்ளேன். பெரும்பாலும் அவர்களுடைய வழிபாட்டு முறையில் பூக்கள்தான், புஷ்பங்கள் என்று சொல்கிறோமே, அவைகள்தான் இடம்பெற்றிருக்கும். விதவிதமான பூக்களை அவர்கள் வைத்து செய்வார்கள். மூலைக்கு மூலை கணபதி வைத்திருப்பார்கள். அதன் அடிப்படையில்தான் தெருவுக்கு ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். எல்லா சிவன் கோயிலிலுமே முதலாவதாக ஒரு விநாயகர் சிலையை வைத்து தொடங்குவார்கள். எதை எழுத வேண்டுமென்றாலும் அந்த பிள்ளையார் சுழி என்று சொல்கிறோமே, ஊ போன்று இருக்கும், அதை வைத்த பிறகுதான் அவர்கள் எழுதத் தொடங்குவார்கள். இதெல்லாம் இந்த புராணத்திலிருந்து மற்றவர்கள் தெரிந்து கொண்டு அதன் மூலம் விக்கிப்பீடியா சொல்வதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுவே காணோபத்யம் பற்றிய தகவல். இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். என்னோடது தனிப்பட்ட கருத்தை நான் இதில் குறிப்பிடவில்லை. அதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளலாம். இது ஒரு பூங்கா.
பல்லவன் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு திடல்தான். பலர் வந்து போகிறார்கள். நானும் நேற்று வந்தேன். இங்கு இந்த வழியாக வரும்பொழுது சிலரை காண்பதற்காக வந்தேன். அவர்கள் இல்லை. ஆதலினால் இந்த காணோபத்யம் பற்றி ஒரு காணொளியாக செய்து என்னுடைய யூடியூப் சிதம்பரம் கொள்ளிடத்தில் பதிவிடுவேன் என்று கூறி நான் முடிக்கிறேன் இந்த காணொளியை. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.